ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நோய் நொடி இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Good morning friends. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு நியூஸ் தான், ஒரு இன்சிடெண்ட். அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஆக்சுவலாக நான் கூகுள் பேயில் அமௌண்ட்டை அனுப்பும்போது ஒரு வெண்டாருக்கு வந்து சாரீ புக் பண்ணணும். அவங்கக்கிட்ட வந்துட்டு இது அட்ரஸ்லாம் அனுப்பிட்டு அமௌண்ட்டு பே பண்ணுறதுக்கு ஜிபே நம்பர் கேட்டேன். அவங்க ஜிபே நம்பர் கொடுத்தாங்க. நான் வந்துட்டு என்ன பண்ணேன், ஜிபேயில் அந்த நம்பர் போட்டேன். ஆர்எஸ் பாட்டில்னு வந்தது. ஆர்எஸ் பாட்டில் வரப்போ இது ஆர்எஸ் பாட்டில் உங்கள் நேம் தானா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க டிரைவிங்கில் இருந்தாங்களாம். அதனால சரியாக பார்க்காம எஸ்ன்னு போட்டு விட்டுட்டாங்க. நானும் என்ன பண்ணேன், நம்பரை செக் பண்ணல. அன்றைக்கி கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறைய இருந்ததுனால எனக்கு இங்கே ஒரு பேக்கிங் திங்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் இருந்ததுனால ஆர்டர்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும், இங்கே கொடுக்கணும், யூஎஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், நம்பர் வந்துட்டு டக்கு டக்குன்னு போடும்போது ஒரே ஒரு நம்பர் மாறிடுச்சுங்க. ஒரு நம்பர் மாறிட்டு ஆர்எஸ் பாட்டில்னு வந்தது. நான் வெண்டார்கிட்ட வெரிஃபை பண்ணேன், இதுக்கும் உங்கள் நேம் வந்து ஆர்எஸ் பாட்டிலான்னு கேட்க அவங்களும் ஏதோ டிரைவிங்கில் இருந்த மோடில் அவங்க என்ன இஷ்யூவில் இருந்தாங்கன்னு தெரியல, எஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. நானும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பே பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், அந்த நம்பர் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த number, nine six eight double nine. நான் வந்துட்டு நைன் சிக்ஸ் ட்ரிபிள் நைன் போடுறதுக்கு பதிலாக நைன் சிக்ஸ் எயிட் டபுள் நைன்னு போட்டுட்டேங்க. டபுள் ஒன் செவன் அவங்களுக்கு அமௌண்ட்டு வந்து மாறி போயிருச்சு. எப்போ? அக்டோபர் ஏழாம் தேதி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
பாய்மா.
நான் அமௌண்ட்டு அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வெண்டாருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். நான் நம்பர் செக் பண்ணவே இல்லை. அப்போ கூட நான் நம்பர் செக் பண்ணலை, வெண்டாரும் செக் பண்ணலை. நான் கொஞ்ச நேரம் கழித்து ஜிபேல எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. இருங்க, அதை காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ ஜிபேலேருந்து நான் அமௌண்ட்டு வந்துட்டு ஒரு டென் தேர்ட்டி போல் அனுப்பியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு eleven o'clock why are you credited eight ninety five rupees for my அக்கௌண்ட்டுன்னு சொன்ன உடனே நான் செக் பண்ணேன். உடனே ஐயோ எப்படா யாருக்குடா நம்ம அமௌண்ட்டை தப்பாக அனுப்பிச்சி விட்டோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தா நான் நம்பரை மாற்றி அனுப்பிச்சி விட்டுட்ருக்கிறேன். I sent nine eight double nine, actually nine eight double nine triple one seven five two. அவங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு அனுப்பிட்டேங்க, ப்ளீஸ் ரீஃபண்ட் பண்ணுங்கள், என்னோடய ஜிபே நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டேங்க. அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் போட்டேனுங்களா. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அமைதி ஆயிட்டான். அவனே தான், அவன் நல்லவன் தான் பாவம், அவனை குறை சொல்ல முடியாது, நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் மிஸ்டேக் பண்ணேன். சரி இது மாதிரி ஆக்சிடென்ட்லாம் அனுப்பிட்டோமேன்னு திருப்பி அனுப்புனானா பார்த்தீங்களா, அனுப்பவே இல்லைங்க. நானும் ரெண்டு மூணு நம்பர் யூஎஸ் நம்பர்லேருந்து மெசேஜ் போட்டேன், இன்னொரு இந்தியா நம்பர்லேருந்து மெசேஜ் போட்டேன், இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நம்பர்லேருந்து மெசேஜ் போட்டேன். டபுள் டிக்கு வருது, பார்த்துட்டு அமைதியாயிட்டு பிளாக் பண்ணிடுறான் எல்லா நம்பரையும். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இதில் ஃபேஸ் டைம்லேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ண எடுத்து ஹிந்தியில் பேசுகிறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹிந்தி பேசுவாருன்றதுனால ஹிந்தியில் பேசினா, இது மாதிரி தப்பாக அனுப்பிட்டாங்கங்க, அமௌண்ட் அனுப்பிச்சி விடுங்க, இவங்க ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இது கஸ்டமரோட அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னதுக்கு அவன் ஏதோ ஹிந்தியில் பேசிட்டு கட் பண்ணிட்டான். உடனே மறுபடியும் கால் பண்ணுறோம் பண்ணுறோம் எடுக்கவே இல்லைங்க. அது அன்னைக்கு அமௌண்ட்டு போனது போனது தான். இவங்க வெண்டாராவது என்ன பண்ணியிருந்திருக்கணும், அட்லீஸ்ட் எங்க இது நம்பர் அவங்க செக் பண்ணிவிட்டு அமௌண்ட்டு ரிசீவ் ஆயிருச்சான்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு டென் மினிட்ஸ்லேயாவது பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்களும் ரிப்ளை பண்ணலை. அவங்களும் வந்துட்டு அதுக்கப்புறமா நான் தான் மெசேஜ் போட்டேன் வெண்டாருக்கு. இருங்க, அந்த மெசேஜ் கூட இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் நான் அந்த வெண்டாருக்கு மெசேஜ் போட்டேன், வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். மேம் இது வந்து நான் அமௌண்ட்டு தப்பாக அனுப்பிட்டேன் போல இருக்கு மேம், இதை பாருங்கள், நீங்கள் செக் பண்ணுங்கள், அமௌண்ட்டு ரிசீவ்டான்னு சொல்லி செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ இல்லை சிஸ், நான் பார்க்கவே இல்லை, நான் டிரைவிங்கில் இருந்தேன், நானும் நோட்டீஸ் பண்ணலை, என்னோடய ஸ்டாஃப் வந்துட்டு செக் பண்ணும்போது தான் பார்த்துருப்போம், நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க, நான் டிரைவிங்கில் இருந்ததுனால நோட்டீஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்பர் வாங்கி அதுக்கப்புறமா நான் அமௌண்ட்டு வந்துட்டு அனுப்பிச்சி விட்டேங்க மறுபடியும். அதுக்கப்புறம் நான் நம்பர் வாங்கி மறுபடியும் அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டேன் நான். எனக்கு அன்றைக்கி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா லாஸ்ட்டு தான். நான் நிறைய டைம் ட்ரை பண்ணேன், நிறைய நாள் ட்ரை பண்ணேன், வேறு வேறு மொபைல்லேருந்து நம்பரு இது பண்ணி, அப்புறமா என் சிஸ்டர் மொபைல்லேருந்து ஆன் கால் போட்டு அவன்கிட்ட பேசலான்னு ட்ரை பண்ணால் எடுக்கவே மாட்றாங்க. அவன் நார்த் இண்டியனுங்க. எனக்கு ஆர்எஸ் பாட்டில் அப்புறம் வந்துட்டு அவனோட இது ஜிபே நம்பரில் வந்திருந்தது, இது மாதிரின்னு சொல்லிட்டு சூரத் அது மாதிரின்னு பேர் வந்திருந்தது. எப்படி போய் அப்படி நான் பண்ணேனே தெரிலங்க. இது வரைக்கும் நான் அப்படி பண்ணதே இல்லை, கேர்லெஸ்ஸாக இருக்கவே மாட்டேன். நான் அமௌண்ட்டு ஒரு ரூபாய்னாலும் அடுத்தவங்களுது வந்துட்டு நான் இது பண்ண மாட்டேங்க. எக்ஸ்ட்ரா அவங்க அனுப்பிட்டா கூட இந்தாங்கன்னு சொல்லி ஜிபேல அனுப்பிச்சி விட்ருவேன். ஸோ நான் எப்படி அந்த மாதிரி இது பண்ணேன்னு தெரில. இதில் இதை எப்படி எனக்கு எடுத்துக்கிறதுனே புரியல. நான் ஏமாந்துட்டேன்னு தான், நான் ஏமாந்துட்டேன் தான், I can accept. But என்னென்னா இதில் எதனா உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். இது எப்படி ஜிபேயில் அமௌண்ட்டு வந்துட்டு ராங்காக ஒரு பர்சனுக்கு அனுப்பிட்டோன்னா நம்ம எப்படி வந்துட்டு அது இது பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அக்கௌண்ட் நம்பரு பேங்க் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாதுங்க. பேங்க் டீட்டெயிலாக இருந்தால் பேங்க்கில் வந்துட்டு இமெயில் பண்ணலாம், நம்ம பண்ணலாம். இல்லைன்னா வந்துட்டு எந்த பிரான்ச்சுன்னு தெரிஞ்சுன்னா வேணால் இது பண்ணலாம். உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். இது ஆக்சுவலாக இது ஒரு சின்ன விஷயந்தான், பட் இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், என் மேலே தப்பு இருக்குது. அதை வந்து எப்படி என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியல. நான் இன்னுமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பட் என்னால் கேட்ச் பண்ண முடியல. நீங்கள் நினைக்கலாம் என்ன எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தானே போனால் போயிட்டு போகுது, நீங்கள் தானே தப்பு பண்ணீங்க அப்படின்லாம். பட் நம்ம அந்த அதில் வந்து ஐம்பது ரூபா தாங்க என்னுடைய காசு. ஏன்னா ரீசெல்லிங்கில் வந்துட்டு ஒரு சாரீக்கு ஐம்பது ரூபா தான் வைக்கிறோம். அந்த ஐம்பது ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது தெரியுங்களா? கஸ்டமர்கிட்ட இருந்து அமௌண்ட்டை வாங்கினோம், அந்த அமௌண்ட்டை வாங்கி வெண்டாருக்கு அனுப்பணும். வெண்டாருக்கு அனுப்பி விட்டு ரெண்டு நாள் கழித்து ட்ராக்கிங் வாங்கணும். ட்ராக்கிங் வாங்கி அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், ப்ராடக்ட் எங்கெங்கே இருக்குன்னு. ஏதாவது ஒரு பிளேஸில் வந்துட்டு இல்லை ஹப்பில் வந்து ப்ராடக்ட் ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கால் பண்ணி பேசி ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ப்ராடக்ட் போய் கஸ்டமருக்கு டெலிவரி ஆகி கஸ்டமர் சைன் வந்து நம்மளுக்கு அந்த ஃபோட்டோ சைன் பண்ண ஃபோட்டோ வர்ற வரைக்கும் கஷ்டந்தாங்க நம்மளுக்கு. ஸோ இதில் நிறைய ட்ராஜடிஸ் இருக்குது. ஸோ ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு அந்த ஐம்பது ரூபாய்க்கு மேலேயும் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல வர்றேன். ஸோ ஒரு ரூபாய்னாலும் நம்ம கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் உங்களுக்கு எதனா ஐடியா தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்கள்.